பெண்களை ஒரு படைப்பாகவே கருதாத சமுதாயத்திற்கு மத்தியிலே பெண்களை தாயாக, அந்த தாய்க்கு முன்னுரிமை வழங்கி, அந்த பெண் குழந்தைகளுக்கு சொத்துரிமை வழங்கி, அந்த பெண் சகோதரிகளாக இருந்தால் அங்கேயும் சொத்துரிமை வழங்கி, அந்த பெண் மனைவியாக இருந்தால் அங்கேயும் சொத்துரிமை வழங்கி, அந்த பெண் திருமண கட்டத்தை அடைகிற பொழுது திருமணத்திற்கான சம்மதத்தை தெரிவிக்கின்ற உரிமையையும் வழங்கி, அவளுடைய பேச்சுரிமை, அவளுடைய கருத்து சொல்லுகின்ற பிரச்சார உரிமை, அவள் சம்பாதிப்பதற்கு வாய்ப்பிருந்தால் பொருளாதாரத்தை ஈட்டிக் கொள்வதற்கான உரிமை, அவளுக்கான வாழ்வாதாரங்கள், அவளுடைய விவாகரத்து உரிமை என்று பெண் உரிமையை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் மக்களிடத்திலே தெள்ளத் தெளிவாக முழங்கி இருக்கின்ற மார்க்கம் இஸ்லாம். என்ன நடக்கும்? கணவன் இறந்த உடனேயே உடன்கட்டை ஏறி கரிந்து சாக வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு சமுதாயத்திலே இருக்கின்ற பெண்கள் இந்த பெண்ணுரிமை காத்து கொண்டிருக்கிற இஸ்லாத்தை நோக்கினால் என்ன செய்வார்கள்? சாறை சாறையாக இஸ்லாத்தில் தன்னை இணைத்துக் கொள்வார்கள் அல்லவா?